K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. இன்றைக்கி இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு அட்டகாசமான செவலக்கன்று காலக்கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஷோ குவாலிட்டியில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மயில மாடு, நல்ல லட்சுமிகரமான முக அமைப்பில் நல்ல ஒரு அனைத்து ஐஸ்வர்யம் முகம் கொண்ட கொம்பு தலை, உடம்பு லட்சணம், எல்லா லட்சணத்துலையும் ஒரு மயிலை மாடு மூணாம் மீத்து மாடு வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு ஆறுபல் கிடாரி ரெண்டாம் மீத்து கிடாரி வந்திருக்குதுங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான மயிலக்கன்று கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தெளிவான விளக்கம் சொல்கிறோம், விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா போட்டால் மூணாவது கன்றுங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய கன்று மூணாவது கன்று. நல்ல சோ குவாலிட்டியான மாடுங்க. நல்ல கொம்பு தலை, நல்ல வால் சன்னம், அருணாக்குடிய நல்ல வால் அமைப்பு, கைகால் ஊக்கம், உடம்பு உடம்பு திமிழ் கட்டு எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எட்டரை மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல மாடு, அழகான மாடு, லட்சுமி விலாசமான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெருவெட்டில் நல்ல கொம்பு தலையில் காங்கேய மாட்டுக்கு உண்டான குவாலிட்டியில் நல்ல அழகான முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் மாடுகள் வர்றது ரொம்ப வரத்து கம்மியாக இருக்குதுங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்தது மாடு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இன்னொரு ஒரு மாதம் கழித்து கொடுக்குறேன்னாங்க மடி வந்ததுக்கப்புறம். இருந்தாலும் நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்துட்டோங்க. மாடு நல்ல கேரண்டியான மாடுங்க. எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ரெண்டு இதாக வந்து ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. காலை அணைக்காமையே கறக்கலாம். மாடு கொம்பு தலையிலையும் நல்ல முக அமைப்பிலும் நைஸ் குவாலிட்டியில் மடிகாம்பு சுத்தத்தில் நாலு காம்புக்கு பால் வர்ற கேரண்டி. காங்கேயம் காளைக்கு நல்ல மயில காளைக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க. காங்கேயம் கன்று கா நல்ல தெளிவான நாட்டுக்கன்று காங்கேயம் கன்று போடுறதுக்கு உண்டான கேரண்டிங்க. மாடு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு எல்லா வகையிலும் இந்த மாட்டுக்கு வந்து கேரண்டி கொடுக்கலாம். வாங்கி வளர்த்துனீங்கன்னா போதுமான அவ்வளோதானுங்க. மூணாம் மீத்து மாடு எட்டரை மாதம் சினைங்க. இருபத்தஞ்சி நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. மற்றபடி எல்லா பொறுப்பும் நம்ம இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மாடு மடி வந்து கன்று போட்டு கண்ணோட விற்பனை செஞ்சால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இளங்கண்ணோடு இருந்ததுன்னா ஒரு அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு தாராளமாக விற்பனையாகும். நம்ம வந்து ஐம்பத்தி ஆறு ரூபா தான் விலை சொல்லியிருக்கிறோம். கண்ணுக்கு போடுறதுக்கு இன்னொரு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. கன்று போட்ட பிறகு நேரம் வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல மடிகாம்பு வரும். மடி காம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு காம்புக்கு இடைவேளை நல்ல தெளிவான இடைவேளை இருக்குங்க. நல்ல மாடு தெளிவான மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை மிஸ் பண்ணாமல் தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி கடுத்தரில் தீவனம் திங்கிறதுலையோ உங்களுக்கு தாளியில் அடர் தீவனம் தவிடு புண்ணாக்கு சாப்பிட்றதுலையோ எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. நல்ல அமைதியான மாடுங்க. அழகு லட்சணத்தையும் தெளிவான மாடு. விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது நிறைய இல்லைங்க, ரொம்ப கம்மியாகிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்லா வளமாக வருங்க. கன்று போடுறதுக்கு எந்த கன்று போட்டாலும், இந்த கிடாரி கன்னாக இருந்தாலும் காளைக்கன்னாக இருந்தாலும் ரொம்ப உங்களுக்கு அந்த ஸ்டைலான கன்னாக வந்து சேருங்க. போன ஈத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் கொண்டு வந்து விற்பனை ஆச்சுங்க. முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு காளைக்கன்று நம்ம விற்பனை செஞ்சோமுங்க. இந்த இதுவும் தெளிவான மயில காளைக்கு அதே காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு நல்ல மாடு, மிஸ் பண்ணாமல் வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க.
எல்லா பதிவுலையும் நம்ம விலை நிலவரம் கண்டிப்பாக போடுறோமுங்க.
அதே மாதிரி போடுற விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம போடுறது கிடையாது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற விலையிலேருந்து ரெண்டு ஒன்று மூணு பண்ணு அனுசரித்து தான் கொடுத்துருக்குறோம். மாடு பிடிச்சவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்த பிறகு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபார்ம் வந்து நம்ம கரூர் மாவட்டம் கரூர்லேருந்து மேக கோயம்புத்தூர் வர இடத்துல பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. பா கறவை மாடாக இருந்தால் நீங்கள் தாராளமாக ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் இந்த மாதிரி சினை மாடுகள்லாம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் தாராளமாக முன்னுரிமை கொடுக்குறோம். நேரில் வந்து பொறுமையாக பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடிய கேரண்டியாக இருக்கும், எல்லாத்துக்குமே நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். இந்த மாதிரி நல்ல மாடுகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாங்கி வளர்த்துங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடுகள் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த தவறும் தப்பு கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒரு இடம் நம்ம கடுத்தாரி நம்ம எங்கே கொண்டு போய் கொண்டு வந்தோம்னாலும் பின்னாடி நின்று நம்ம முன்னாடி பிடிச்சோம்னா மாடு டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குமுங்க. அந்த மாதிரி நல்லா ஒரு பொறுமையான மாடு. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு ஆறு பல் கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய கன்று, ரெண்டாம் மீத்து கன்று. கன்று போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா போன இதில் வந்து காலை அணைச்சும் கறந்தாங்க, அணைக்காமையும் கறந்தாங்க. மாடு நல்லா ஒரு ரெண்டு லிட்டர் பால் இந்த கேரண்டியாக இருக்குங்க. நல்லா உடசலான மாடு. கிடாரி நல்லா தூக்கலான கிடாரி, நல்லா ஸ்டைலான கிடாரியாகவும் இருக்கும். சுழி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. தீவனம் அடர் தீவனம் எந்த தொந்தரவும் கிடையாது. நல்ல முறையாக எடுத்துக்குதுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது கிடையாது. நல்ல ஒரு கைகால் நோக்கம், மடிகாமல் சுத்தம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இருபது நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. கன்று போட்ட பிறகு கறவைக்கு ஃபுல் கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. காங்கேயம் கன்று, நாட்டு கன்று, நல்லா தெளிவான கன்று போடும். மற்றபடி பாலுக்கு வந்து நீங்கள் அணைச்சி கறந்தாலும் நிற்குங்க, அணைக்காமல் கறந்தாலும் தாராளமாக நிற்கும். இரண்டு முறையாகவே வந்து பழக்கியிருக்கிறாங்க. கொம்பு தலையில் நல்லா சோ குவாலிட்டியான மாடு, நல்லா ஒரு சின்ன முகத்துலேங்க, நல்லா நெட்டு உயரத்தில் ஒரு அளவான ரொம்ப பெருங்கூட்டு மாடும் இல்லாமல் ரொம்ப சிறு மாடும் இல்லாமல் அளவு தரமான மாடு, தெளிவான கிடாரி, ரெண்டாம் மீது கிடாரிங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய கன்று ரெண்டாவது கன்று. கன்று போட்ட பிறகு பாலுக்கு க கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு உண்டான கேரண்டி கொடுக்குறோம். நாலு காம்புலையும் பால் தெளிவாக வர்றதுக்கு உண்டான கேரண்டி கொடுக்குறோம். தீவனம் தண்ணி அடர் தீவனம் எல்லாமே எடுத்துக்கிறதுக்கு உண்டான கேரண்டி தெளிவாக கொடுக்குறோமுங்க. நேரில் வந்து பார்த்து வேணாலும் பிடிச்சி தாராளமாக கொண்டு போவாங்க. ரெண்டாம் மீது கிடாரி பல் ஆறுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக மாட்டோட ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சோ குவாலிட்டியான ஒரு மயில கிடாரி, நல்லா சுழி சுத்தமான கிடாரி, அழகு லட்சணத்துக்கு தெளிவான கிடாரி, ரட்டத்தமிழ் அமைப்பில் நந்து சிலையாட்ட ஒரு கிடாரி வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கன்று, காலை கன்று, நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பில் ரெண்டு நாடி உடம்புல தெளிவான கன்று வருதுங்க. எல்லாத்தையுமே பாருங்கள், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க.
வீடியோவில் விற்பனை வீடியோவில் மூணாவதாக பார்க்கக்கூடியதுங்க சுழி சுத்தமான கிடாரிங்க. குணமணத்தில் நல்லா பச்சை குழந்தையோட தெளிவான குணமணம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. லட்சுமி சுழி இருக்குது, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. நல்லா எங்கே நீவி எங்கே தொட்டு அடியில் பூந்து அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்தாலும் ரொம்ப பொறுமையான கிடாரி. சின்ன குழந்தையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கைப்பாங்க, நல்லா நீவி கொடுத்து நாட்டு மாடுகள் எந்த மாதிரி பராமரித்து வளர்த்தணுமோ அந்த மாதிரி தெளிவாக வளர்த்தி கொடுத்துருக்குறாங்க. நீளத்தில் நல்ல நீளமாக இருக்கும், நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குங்க. நல்ல ஒரு பால் மேலேயே வந்து சேருங்க. எங்கே நீவினாலும் வாழை தூக்கி நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. கன்றுக்குட்டிகள் நிறைய வாங்கலாமுங்க. ஆனால் இந்த மாதிரி குணவனத்தில் வாங்குறது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும். தெரிஞ்ச இடத்துல நம்ம கொடுத்துருந்த மாட்டுக்கன்று தானுங்க. மற்றபடி குறைப்பழுதோ கழுவி சொல்லியோ மற்ற மாதிரி கெட்ட பழக்கங்களோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. முகத்தில் நல்ல சிறப்பான முகமாக இருக்கும். திமிழ் அமைப்பு நல்ல திமிழ் அமைப்பு இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக அழகான மாடாக வந்து சேருங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த மயிலக்கன்று நல்லா பால் மயிலையே வேணும், வெண்மையான மயிலையே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி கன்று தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. பெருசாக நம்ம குறைச்சி கொடுக்க முடியலனாலும் அதுக்கு உண்டான விலையை நம்ம அனுசரித்து முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாம். கிடாரி அப்படியே செஞ்சு வச்ச சிலையாட்டு இருக்கும். இந்த மாதிரி கிடாரி கன்றுகள் விற்பனை பதிவு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்ல புறவேத்தம் இருக்கும், அடிவேறு தொங்கல் இருக்காதுங்க, குறைப்பழுது இருக்காது, கழுப்பு சுழி இருக்காது. அருந்தாடையில் நல்லா மடிகாம சுத்தத்தில் நல்லா வாழை இருக்கிறதுல பால் மயிலையில் நல்ல முகலட்சணமான கிடாரியை தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கிடாரி கன்றை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பதிவை முழுமையாக பாருங்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். இந்த பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு கூப்பிடலாமுங்க. அதே மாதிரி நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. எந்த மாடு எந்த கன்று அவைலபிள் இருக்குதா அப்படின்னு கேட்டு வந்தீங்கன்னா எந்த மாடு எந்த கன்று இருக்குது அப்படிங்கிற ஃபோட்டோ வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம்.
வெளியூர் வெளி மாவட்டத்தில் வரக்கூடிய நண்பர்களுக்கும் தாராளமாக நீங்கள் பேருந்து மூலிமா வந்தீங்கனாலும் அதுக்குண்டான வழித்தடங்கள் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோமுங்க. நீங்கள் கிளம்பிட்டிங்கன்னா போதும், நம்ம ஃபோன் நம்பர் ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்றோமுங்க. பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம செஞ்சு கொடுத்துறோம். இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, தாராளமாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு தெளிவாக சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதுங்க. வீடியோ பதிவில் நம்ம நாலாவதாக பார்க்குறதுங்க. நல்ல சுறுசுறுப்பு, நல்ல படபடப்பு. தாடை வந்து ரொம்ப மேல் மேலேருந்து கீழே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டித்தாடை இல்லாமல் ரொம்ப அருந்தாடையாக இருக்கும். தொப்புள் கொடி இறக்கம் தெளிவான தொப்புள் கொடி இறக்கம் இருக்குங்க. பின்மாடு ஏற்றம் சரியான பின்மாடு ஏற்றமுங்க. பன்னெண்டு கோடி உயரத்தில் நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நைஸ் குவாலிட்டியில் நல்ல வெயிட் கணத்தில் கூடிய கன்று, செவலை கன்று, காலை கன்று, ஃபோர்ஸு படபடப்பு நல்லா இருக்குங்க. டெம்பரான உடம்பு இருக்குதும், கை கால் ஊக்கம் இருக்குங்க. வால் இருக்கும் தெளிவாக இருக்கும். வால் நல்லா உருட்டு வால் இருக்கும். தாடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறத விட ரொம்ப அருந்தாடையாக தான் இருக்குங்க. மற்றபடி புறமாடு ஏற்ற வால் சொன்னால் ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பு எல்லா குவாலிட்டியும் இருக்குங்க. கன்று நல்லா ஃபோர்ஸாக படபடப்பாக தெளிவான கன்று. எருதாட்டம் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபோர்ஸாக இருக்குங்க. நம்ம வந்து பெருசாக மிரட்டலை, மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அலங்காமல் வீடியோ மட்டும் போட்டிருக்கிறோம். இழுத்து பிடிக்க முடியாத கண்டிஷனுங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட பிடுங்கிட்டு போய் ஒரு மணி நேரம் ஆச்சுங்க துரத்தி பிடிக்கிறதுக்கு. நல்ல கன்று, வெயிட் கணத்தில் ரட்டத்தமிழோட வேணும்னு நினைக்கிறவங்க செவலை கன்று, காங்கமீன் காலக்கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.